வணக்கம் நண்பர்களே. பூமி என்ற இந்த உலகம் விரிந்து படர்ந்தது போல தெரியினாலும் அதற்குள் ஒளிந்திருக்கும் மர்மங்களின் அளவு மனிதன் கற்பனை செய்ய முடியாதது. ஒவ்வொரு மலை, ஒவ்வொரு கடல், ஒவ்வொரு குகை, ஒவ்வொரு பாலைவனம் அனைத்திலும் தனித்தனியான அதிசயங்களும் ரகசியங்களும் இருக்கும். அவற்றை கண்டுபிடிக்க மனிதன் பல ஆயிரம் ஆண்டுகளாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் உலகில் ஒரு மலை மட்டும் மனிதனின் அறிவுக்கும் மனிதனின் ஆர்வத்திற்கும் மனிதனின் சவாலுக்கும் இன்று வரை தன்னை திறக்காதது. அது ஆசியாவின் இதயத்தில், பனிப்பாறைகளின் மத்தியில், மேகங்கள் குவிந்த மலைத்தொடர்களின் நடுவில், புவியின் சக்தி அச்சில் எழுந்து நிற்கும் ஒரு அதிசய மலை, கைலாச மலை. இந்த மலை பற்றி பேசும்போது மனிதனின் குரல் மெதுவாகிறது. இதன் அமைப்பை பார்க்கும்போது மனிதனின் மனம் அமைதியாகிறது. ஆனால் இதன் மர்மத்தை அணுகும்போது மனிதனின் ஆர்வம் பயமாக மாறுகிறது. இது ஒரு சாதாரண மலை அல்ல. இது உலகின் மிகப்பெரும் மர்மம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக யாராலும் வெல்ல முடியாத சிகரம். மனிதனுக்கு மிகவும் அருகில் இருந்தும் மிகத் தொலைவில் இருக்கும் இடம். இது எந்த நாட்டின் சொத்துமல்ல, எந்த அரசின் உரிமையும் அல்ல, எந்த விஞ்ஞானி கட்டியதுமில்லை, எந்த அரசியல் சாசனத்திலும் எழுதப்படவில்லை. ஆனால் உலகெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் இது ஒரு பரிசுத்த தெய்வீக தலம். பூமியில் உள்ள அனைத்து மதங்களுக்கும், அனைத்து ஆன்மீக வழித்தடங்களுக்கும், அனைத்து யோக மரபுகளுக்கும் இதற்கு ஒரு புனிதமான தொடர்பு உண்டு. இதனால் பலர் கைலாசை ஒரு மலை என்று கூட பார்க்க மாட்டார்கள். அதை நேரடியாக ஒரு உயிருள்ள சக்தி என்று கருதுவார்கள். கைலாச மலைக்கு முன்பாக நிற்கும்போது மனிதன் தன்னுடைய சிறுமையை உணர்கிறான். மனிதன் எவ்வளவு பெரியவன் என்று நினைத்தாலும் அந்த மலையின் முன்பு மனிதன் தூசித்துகளாகி விடுகிறான். அதன் உச்சி மேகங்களைத் துளைத்து வானத்தை நோக்கி நிமிர்ந்து நிற்கும்போது அது என்ன ஒரு அதிசய சக்தியைப் போன்றும் என்ன ஒரு பெரிய மௌனக் கோவிலைப் போன்றும் தோன்றுகிறது. இதன் பரப்பளவு, உயரம், வடிவம் ஆகியவை அனைத்தும் இயற்கை வடிவமைப்பு என்று சொல்ல முடியாத அளவுக்கு மோகம் உண்டாக்குகின்றன. கைலாச உச்சி ஒரு பீரமிட் வடிவம் கொண்டது என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் அந்த பீரமிட் வடிவத்தின் சமநிலை, அதன் பக்கங்களின் கோணம், அதன் மேலிருந்து விழும் நிழல் இவை அனைத்தும் மிகவும் குறிப்பிட்ட கணக்குகளின் அடிப்படையில் அமைந்திருப்பது போல தெரிகிறது. இது ஒரு மனித கையால் கட்டப்பட்டிருக்குமோ என்று சில விஞ்ஞானிகள் நினைத்தனர். ஆனால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இத்தகைய வல்லமை எப்படி சாத்தியம்? அதை எவ்வாறு யாரும் இன்னும் புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த மலையின் உயரம் சுமார் ஆறு ஆயிரத்து அறுநூற்று முப்பத்து எட்டு மீட்டர். மவுண்ட் எவரெஸ்டை விட மிகவும் குறைவு. ஆனால் எவரெஸ்டை மனிதன் வென்றுவிட்டான். கைலாசின் உச்சியை யாராலும் அடைய முடியவில்லை. இது மனிதனின் பலவீனமா? இல்லையா? இது மலையின் வலிமையா? அல்லது இன்னும் ஏதோ தெரியாத யுனின்மாக இருக்குமா?
உலகமெங்கும் உள்ள விஞ்ஞானிகள் இதற்கு ஒரு இயற்கை காரணம் தேடினார்கள். ஆனால் அனைவரும் தவறிவிட்டனர். ஏனெனில் கைலாசை அணுகும்போது மட்டும் இயற்கை விதிகள் சற்று மாறிவிடுகின்றன. இயற்கையில் காணப்படாத பல நிகழ்வுகள் அங்கே நடக்கும். காற்றின் திசை மாறும், திடீரென உருவாகும் பனிப்புயல்கள், பாறைகளின் வழியே கேட்கப்படும் மர்ம ஓசைகள். சில விஞ்ஞானிகள் குறிப்பிட்டது, இது பூமியின் மிக வலிமையான மின்காந்த அலைகள் படிந்திருக்கும் பகுதி. எனவே மனித உடலின் நரம்பு அலைகள் இங்கு நிலைத்திருக்க முடியாது. இது மனிதனின் மன அமைதியையும் உடல் இயக்கத்தையும் திசை திருப்பி விடுகிறது. இதனால் சில மீட்டர் மேலே சென்றவுடன் ஏறுபவர்களுக்கு திடீரென தலை சுற்றல், மூச்சுத் திணறல், மனநிலை சிதறல், கால்களில் பலவீனம் போன்றவை ஏற்படும். இது சாதாரணமான மலை நோயல்ல. இது மலை தன் சக்தியால் தள்ளுகிறது போல தோன்றும். பல ஏறுபவர்கள் பகிர்ந்த அனுபவங்களில் ஒரு பொதுவான உண்மை உள்ளது. அவர்கள் சொல்வது, மலை அவர்கள் மீது ஒரு கண்ணுக்குப் புலப்படாத சக்தியை பரப்புகிறது. அந்த சக்தி மனிதனை மேலே செல்ல விடாமல் தள்ளிவிடுகிறது. இது மாசு, உயரம், பனி காரணமாக மட்டுமே ஏற்படுவது அல்ல. இது வேறு ஏதோ ஒன்றின் விளைவு. கைலாச மலையின் அருகில் மனசரோவர் ஏரி உள்ளது. இந்த ஏரி நீலத்துடன் கலந்த பசுமை நிறத்தில் காணப்படும். இதன் நீர் எவ்வளவு தெளிவாக இருக்கிறதென்றால் அதன் அடிப்பகுதி வரை பார்க்க முடியும். இது ஒரு சக்தியின் ஏரி என்று யோகிகள் கருதுகிறார்கள். இதற்கு அருகில் ராகசுதால் என்ற கருமேக நிற ஏரி உள்ளது. இதன் நீர் உப்பும் இருண்ட நிறமும் குளிர்ச்சியான ஆழமும் கொண்டது. இந்த இரண்டு ஏரிகளும் அருகருகேயே இருந்தாலும் அவற்றின் தன்மை முற்றிலும் எதிர்மறையானது. இது உலகின் எந்த இடத்திலும் காணப்படாத ஒரு இயற்கை அதிசயம். மனசரோவர் ஏரியில் நீர் எப்போதும் அமைதியாக இருந்தாலும் ராகசுத்தாலில் நீர் எப்போதும் நடுக்கம் கொண்டிருக்கும். இதன் அலைகள் எந்த காற்று இல்லாமலுமே உருவாகும். இதை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்தபோது அதற்கு பின்னால் உள்ள காரணம் புரியவில்லை. கைலாசியின் உச்சியை நோக்கி பார்ப்பவர்கள் சில நேரங்களில் வானத்திலிருந்து இறங்கும் ஒளிக்கற்றைகளை பார்த்துள்ளனர். சிவப்பு, நீலம், மஞ்சள், பச்சை, ஊதா, வெள்ளை என ஏழு நிற ஒளிகள் ஒரு வளைவு போல கீழே வந்து மலை உச்சியை தழுவுவதாக அவர்கள் சாட்சி கூறியுள்ளனர். இது சூரிய ஒளியின் பிரதிபலிப்பா அல்லது பனிக்கருக்கள் மூலமா அல்லது மின்துகின்ற நாடகமா? விஞ்ஞானிகள் இதை விளக்க முடியாமல் உள்ளனர். ஆனால் பல யோகிகள் இதை தெய்வீக சக்தியின் வெளிப்பாடு என்று நம்புகின்றனர். பல யாத்ரீகர்கள் கைலாசியின் அடிப்பகுதியில் தொடர்ச்சியாக ஓர் ஒலி கேட்கப்படும் என்று சொல்கின்றனர். நன்கு கேட்டால் அது ஓம் போன்ற ஒலியாக இருக்கும். சில நேரங்களில் அது டம்ரு ஒலி போலவும் தோன்றும். இந்த ஒலி மலைக்குள்ளிருந்து வரும் போல உணரப்படும். அதை விஞ்ஞான உபகரணங்களால் பதிவு செய்தபோது அந்த அதிர்வெண் சாதாரண ஒலி அலைகளில் இருந்து முற்றிலும் வேறுபட்டது என்று கண்டுபிடித்துள்ளனர். கைலாசை ஏற முயன்றவர்களில் பலருக்கு அதிர்ச்சிகரமான அனுபவங்கள் ஏற்பட்டன. அவர்களுக்கு திசை காட்டி வேலை செய்யவில்லை.
ஜிபிஎஸ் முற்றிலும் விலகியது. அவர்களின் நிழல் கூட சில நேரங்களில் தங்களுடன் சேர்ந்து வராமல் வேறொரு திசையில் நீள்ந்தது. இது எப்படி சாத்தியம்? நிழல் இயற்கை ஒளி அடிப்படையில் உருவாகிறது. ஆனால் இங்கு மலைக்கே தனிப்பட்ட காந்த சக்தி இருப்பதால் ஒளியின் வீச்சு பாறைகளில் பிரதிபலிக்கும் முறை மாறிவிடுகிறது. கைலாசின் மத ரகசியங்கள் மேலும் ஆழமானவை. பழந்தமிழ் சிவபுராணங்களிலும் இமயமலை யோக மரபுகளிலும் திபெத்திய தந்திரங்களிலும் கைலாசை பிரபஞ்சத்தின் மைய தெய்வ ஆலயம் என்று குறிப்பிடுகின்றனர். இதன் உச்சியில் சிவன் தியானத்தில் அமர்ந்திருப்பதாகவும் அவரது சக்தி அலைகளை ஏராளமான தெய்வங்கள் எதிர்கொள்கிறதாகவும் அவர் தியானம் இருக்கும் வரை மனிதன் அங்கு செல்ல முடியாது என்றும் நம்பப்படுகிறது. இந்த மலை இவ்வளவு மர்மம் கொண்டது என்றால் அங்கு என்ன இருக்கிறது? அந்த உச்சியில் என்ன மறைந்து கிடக்கிறது? அது இயற்கையான பீரமிடா, தெய்வீக ஆலயமா, அல்லது மனிதனுக்கு இன்னும் புரியாத ஒரு பிரபஞ்ச ரகசியமா? இதற்கான பதில் இன்று வரை கிடைக்கவில்லை. கிடைக்கவே முடியாது. ஏனெனில் கைலாஸ் மலை மனிதனுக்காக இல்லை, அது தெய்வத்திற்காக மட்டும். கைலாசின் உச்சியை மனிதன் தொடாது இருப்பதே பிரபஞ்சத்தின் சமநிலை. அதன் அருகில் சென்றாலே மனதில் பிறக்கும் அமைதி, பயம், வியப்பு, அற்புத உணர்வு இவை அனைத்தும் மனிதன் இதுவரை புரிந்து கொள்ளாத சக்தியின் வெளிப்பாடு. இந்த மலை மனிதனின் அறிவை சவால் செய்கிறது. ஆனால் அதே நேரத்தில் மனிதனை அமைதியாக்குகிறது. இது ஒரு மர்ம மலை போன்றதல்ல, இது ஒரு உயிருள்ள பரமசக்தி. கைலாசை நோக்கி பார்த்தாலே அந்த மலை மனிதனிடம் சொல்லும் ஒன்று, என்னை வெல்லாதே, என்னை வணங்கு. எவ்வளவு நாகரிகம் வளர்ந்தாலும், எவ்வளவு தொழில்நுட்பம் முன்னேறினாலும் மனிதன் வெல்ல முடியாத ஒரு விஷயம் எப்போதும் இருக்கும். அந்த ஒன்று கைலாஸ். இது மலை அல்ல, இந்த பூமியில் இருக்கும் தெய்வீகத்தின் மிகத் தெளிந்த வடிவம். மனிதன் அதைத் தொடும் போதே மலை மனிதனைத் தள்ளிவிடும், அவரது அகம்பாவத்தையும் அகற்றிவிடும். இதனால் உலகம் இதை இன்று வரை மனிதனின் எல்லைகளைத் தாண்டும் மலை என்று அழைக்கிறது. கைலாச மலை என்றென்றும் மர்மமாக இருந்தே இருக்கும். அதன் உச்சியை தொடக்கூடாது. அது நமக்காக இல்லை, அது சிவனுக்காக, அது சக்திக்காக, அது பிரபஞ்சத்திற்காக. மனிதன் அந்த மர்மத்தை வணங்கினாலே போதும், அதை வெல்ல வேண்டியதில்லை.